வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், அனுபமா பரமேஸ்வரன், யோகி பாபு உள்ளிட்ட பலர் நடித்து இன்று திரையரங்கில் வெளியாக இருக்கும் படம் சைரன். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கொலை குற்றம் சுமத்தப்பட்டு சிறையில் இருக்கும் நாயகன் ஜெயம் ரவி பதினாலு நாட்கள் விடுப்பில் வெளியே வராரு. விடுப்பு நாட்களில் ஜெயம் ரவியுடன் கூடவே இருந்து கண்காணிக்கும் காவலராக யோகி பாபு வராரு. ஜெயம் ரவி விடுப்பில் வந்த நாட்களில் தொடர் கொலைகள் நடக்குது. அந்த கொலைகளை செய்வது ஜெயம் ரவி தான் அப்படின்னு சொல்லி காவல் அதிகாரி கீர்த்தி சுரேஷ் சந்தேகப்படுறாரு. நான் செய்யலை அப்படிங்கிறாரு ஜெயம் ரவி. உண்மை என்ன என்பதை சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கும் படமே இந்த சைரன். இது வரைக்கும் நம்ம பார்த்திராத சால்ட் அண்ட் பெப்பர் லுக் என்று சொல்லப்படும் நரைத்த தாடி மீசையுடன் வரார் ஜெயம் ரவி. அந்த தோற்றமே ஆர்வத்தை தூண்டுவதாக இருக்கு. இளமை தோற்றத்தில் துடிப்பையும் நடுத்தர வயதுக்கான பொறுப்பையும் தோற்றத்தில் மட்டுமின்றி நடிப்பிலும் வெளிப்படுத்தி வரவேற்பு பெறாரு ஜெயம் ரவி. ஆம்புலன்ஸ் எனப்படும் அவசர ஊர்தி ஓட்டுநராக இருந்து நானே எமனை துரத்துறேன், நீங்க ஏன் என்ன துரத்துறீங்க என்று அவர் பேசும் வசனம் சமுதாய அக்கறையையும் சாதி சம்பந்தமாக பேசும் வசனங்கள் சமுதாய மாற்றத்திற்கானவையும் இருப்பது சிறப்பு. காவல் அதிகாரியாக நடித்திருக்கும் கீர்த்தி சுரேஷ் அந்த வேடத்தில் தன்னை மிகச் சரியாக பொருத்திக் கொள்ள முயன்றிருக்காரு. ஜெயம் ரவியின் காதல் மனைவியாக வரும் அனுபமா பரமேஸ்வரனுக்கு வித்தியாசமான வேடம். அதனால் குறைவான நேரமே வந்தாலும் மனதில் நிறையிறாரு. ஜெயம் ரவியின் அம்மாவாக துளசி, தங்கையாக சாந்தினி, மகளாக யுவனா பர்வதி ஆகியோர் நடிச்சிருக்காங்க. ஏனோ தானோவென இல்லாமல் சரியாக பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. இறுக்கமாக போகும் படத்தை இலகுவாக்க யோகி பாபு பயன்பட்டிருக்காரு. அவர் வரும் காட்சிகளில் சிரிப்பு மழை. சமுத்திரக்கனி, அழகம்பெருமாள், அஜய் உள்ளிட்டோரும் நன்று. இதுவரை சமுத்திரக்கனி மீது இருந்த பிம்பத்துக்கு நேர் எதிரான வேடமும் வசனங்களும் இருக்கு. இதற்கும் அவர் பொருத்தமாகவே இருக்காரு. பெரும்பாலும் இரவிலேயே நடக்கும் காட்சிகள் அப்படின்னாலும் அவற்றில் தெளிவும் நேர்த்தியும் இருக்கு. அதற்காக கடுமையாக உழைச்சிருக்காரு ஒளிப்பதிவாளர் செல்லக்குமார். ஜிவி பிரகாஷின் இசையில் பாடல்கள் கேட்ட மாதிரி இருந்தாலும் சுவையாக அமைஞ்சிருக்கு. பின்னணி இசையிலும் பலமூட்டியிருக்காரு. எழுதி இயக்கியிருக்கும் AntonyBhagyaraj சாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக பேசும் அழுத்தமான கதையை எடுத்துக்கொண்டு அதற்கு பதினான்கு நாட்கள் எனும் கால அளவை கொண்டு திரைக்கதை அமைத்து வேகம் கூட்டியிருக்காரு. பழைய பழிவாங்கல் என்றாலும் காட்சிகளில் புதுமை புகுத்தி அதற்குள்ளேயே அப்பா மகள் பாசம், அளவான நகைச்சுவை ஆகியவற்றை சரியாக கலந்து விறுவிறுப்பான படத்தை கொடுத்திருக்காரு. மொத்தத்தில் ஜெயம் ரவிக்கு மற்றும் ஒரு ஜெயமே இந்த சைரன். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.